சண்டை மூட்டி விடும் சிச்சு காக்கா. மகிக்கழகோட பிள்ளைங்க ரெண்டு பேரும் பட்டணத்துல பெரிய வேலையில இருக்கிறதுனால மருமகளுங்க ரெண்டு பேரும் தான் மாமியார் கூட இருந்துகிட்டு குடும்பத்தையும் நல்லபடியா பாத்துக்கிட்டு மகிக்கழகையும் ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. துணி எப்பவுமே ரொம்பவும் பொறுமையா வேலைகளை நல்லபடியா செய்யும்போது சோட்டு ரொம்ப சுறுசுறுப்பா எப்பவுமே பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே வேலையை செஞ்சு முடிச்சிடுவா. ரெண்டு மருமகளும் அவங்க மாமியாருக்கு எந்த குறையும் இல்லாம நல்லபடியா பாத்துக்கிறது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் கூட அக்கா தங்கச்சிங்க மாதிரி தான் பழகிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பிள்ளைங்களான புஜ்ஜி பண்ணு ரெண்டு பேரும் கூட எப்பவுமே ஒண்ணு ஒண்ணுமா சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் சாயந்தர நேரம் மகிக்கழகு சந்தைக்கு போய் அவங்களுடைய ரெண்டு மருமகளுக்காகவும் ரெண்டு அழகான புடவைகளை வாங்கிட்டு வந்து அத கொடுத்தாங்க. துணி, சோட்டு, இந்தா உங்க ரெண்டு பேருக்காக பண்டிகைக்கு நான் புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேருக்கும் ஒரே கலர்ல தான் வாங்கியிருக்கேன். புடவை நல்லா இருக்கா? அடடே, புடவை ரொம்ப நல்லா இருக்கு அத்தை. எதுக்கு உங்களுக்கு கஷ்டம்? அத்தை, இந்த கலர் என்கிட்ட இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த புடவைய பார்த்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் சிச்சு காக்காங்க வந்து அந்த காட்சியை பார்த்து முகத்தை கோவமா வச்சுக்கிட்டு இப்படி சொல்லுச்சு. அம்மா, எல்லாம் மருமகளுங்களுக்கு தானா? உன் பொண்ணு நான் குத்துக்கல்லாட்டம் இருக்கேன், எனக்காக ஒரு புடவை கூட வாங்கலையா? ஐயோ, உனக்கு தான் புடவை உங்க அப்பா வாங்கினது பீரோ நிறைய வச்சுக்கிட்டு இருக்கியே, அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து கட்டிக்கோ. இவளுங்க ரெண்டு பேரும் காலையிலேயே வயல் வேலை பாக்குறாங்க, வீட்டுக்கு வந்து வீட்டு வேலை பாக்குறாங்க, அதான் வாங்கி கொடுத்தேன். அப்படின்னா நான் எந்த வேலையும் செய்யாம வெட்டியா இருக்கேன்னு என்னை குத்தி காட்டி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு புலம்பிக்கிட்டு சிச்சு காக்கா அங்கிருந்து கோவமா போயிட்டா. அவ அவளுடைய மனசுக்குள்ள ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருந்தா. இவங்க அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்கணும், அதை எங்க அம்மா கையாலேயே செஞ்சு வச்சிடணும். அன்னைக்கு ராத்திரி நேரம் எல்லாரும் தூங்கும்போது சிச்சு காக்கா தெரியாம சோட்டுவோட ரூமுக்கு போனா. சோட்டு கிளி அவளுடைய புது புடவைய அழகா அயன் பண்ணி மடிச்சு பீரோல வைக்கிறத அவ பாத்துக்கிட்டு தான் இருந்தா. மெதுவா அந்த புடவையை எடுத்து அதுல ஒரு ஓரமா அந்த புடவைய கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த புடவைய பீரோல வச்சுட்டு கிழிஞ்ச அந்த துணியை கொண்டு போய் துணியோட கட்டலுக்கு கீழே போட்டுட்டா. இப்ப ஆரம்பிக்கும் பாரு உங்களுடைய சண்டை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிட்டா. அடுத்த நாள் காலையில பண்டிகைக்காக எல்லாருமே புது புடவைய கட்டிக்கிட்டாங்க. அப்போ சோட்டுவும் சந்தோஷமா புடவை கட்டலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தா, ஐயோ என்ன இது, என் புடவை கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சத்தமா கத்துனா. அதை கேட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் அங்க வந்தாங்க. சிச்சு காக்கா மட்டும் எதுவும் தெரியாத மாதிரி எல்லாருக்கும் முன்னாடியே வந்து அந்த புடவைய வாங்கிக்கிட்டா. சிச்சு காக்கா எதுவும் தெரியாத மாதிரி, ஐயையோ சோட்டோ, என்ன புது புடவை இப்படி ஆயிடுச்சே, இது தானா கிழிஞ்ச மாதிரி இல்ல, யாரோ கிழிச்ச மாதிரி இருக்கு. நம்ம வீட்டுல நாலு பேரை தவிர யாருமே இல்ல, நானும் செய்யல, அம்மாவும் இல்ல, அப்படின்னா வேற யாரு அப்படின்னு திரும்பி துணிக்குருவிய பார்த்தா.
அப்போ துணிக்குருவி பதட்டமா, சிச்சு என்ன சொல்ல வர? நான் ஏன் இப்படி செய்ய போறேன்? என்கிட்டயும் இதே மாதிரி புடவை இருக்கே. அதுதான் என் சந்தேகமே. உன்கிட்ட இருக்கிற புடவை இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சோட்டு அண்ணி கட்டக்கூடாதுன்னு இந்த புடவைய ஒருவேளை கிழிச்சிட்டீங்களோ என்னமோ. அதை கேட்ட சோட்டு கிளி, அப்படியா துணி அக்கா, நீங்களா இந்த வேலையை பண்ணீங்க? உங்க மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன். சீச்சி, இந்த மாதிரி கேவலமான விஷயத்த நான் பண்ண மாட்டேன் சோட்டு, என்ன நம்பு. ரெண்டு மருமகளும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மகிக்கழகு அந்த அறைய உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சுது. இருங்க, சண்டை போட்டுக்காதீங்க. நம்ம வீட்டுல தான் எலி தொல்லை அதிகமா இருக்குல்ல, கண்டிப்பா இது எலியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மகி எலியை தேட போச்சு. அப்ப சிச்சு, என்ன இது, அம்மா எலி மேல பழிய தூக்கி போடுறாங்க, நானும் தெரிஞ்சேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு போகும்போது துணியோட கட்டலுக்கு கீழே அந்த புடவையோட துண்டு இருக்கிறத மகிக்கழுகு பார்த்துச்சு. அப்ப சிச்சு காக்கா சத்தமா, பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் சொன்னது உண்மைதானே? துணி அணி தான் இதை பண்ணிருக்காங்க. சிச்சு அண்ணிக்கிட்ட அவங்க புடவை இருக்கிறது அவங்களுக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. துணிக்குருவிக்கு என்ன சொல்றது அப்படின்னு புரியல. சோட்டு ரொம்ப கோவத்தோட துணிய முறைச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப மகிக்கழகு அந்த கிழிஞ்சு போன புடவையை எடுத்து கையில வச்சுக்கிட்டு, இது ஒருவேளை துணிதான் பண்ணிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி, துணி இது நீ செஞ்ச வேலையா? பாவம் துணி அழுதுகிட்டே, இல்ல அத்த, நான் இல்ல, இந்த துணி ஏன் கட்டலுக்கு கீழே எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரியுது, இத நீ செய்யல, ஏன்னா இந்த புடவை கிளியல, இத யாரோ கத்திரி வச்சு கட் பண்ணிருக்காங்க. கத்திரி வச்சு யார் கட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போதே சிச்சு காக்கா திணறி போச்சு. அவசரத்துல அவ புடவைய கிழிக்கிறத விட்டுட்டு கத்திரிக்கோலால கட் பண்ணியிருந்தா. அப்போ மகிக்கழுகு ரொம்ப கோவமா சிச்சு காக்காவை பார்த்து, சிச்சு, இந்த வீட்ல கத்திரிய பயன்படுத்துறது நீ மட்டும்தான், நாங்க இல்ல. எலி கத்திரிய வச்சு புடவைய கட் பண்ணிருக்காது, என்ன நடந்துச்சுங்கிறத நீ சொல்றியா? சிச்சு காக்கா மாட்டிக்கிட்டா பதட்டமா, ஆ ஆ அது நான் இல்ல, அந்த எலிதான் கத்திரிய கொண்டு போய் கட் பண்ணிருக்கும் போல அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாரும் ஷாக் ஆனாங்க. டோனி சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, ஆமா ஆமா சிச்சு, கத்திரிக்கோலை எடுத்துட்டு போய் எலி கூட புடவையை கட் பண்ணிருக்கலாம். சோட்டு, என்கிட்ட அதே மாதிரி புடவை இருக்குல்ல, அதை நீ கட்டிக்கோ, என்னை விட உனக்கு தான் அது அழகா இருக்கும். துணியோட நல்ல குணத்தை பார்த்து சோட்டு அவகிட்ட மன்னிப்பு கேட்டா. சிச்சு காக்கா மட்டும் அவ போட்ட திட்டம் கவுந்ததை நினைச்சு ரொம்பவும் வருத்தத்தோட வெளியில போயிட்டா. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் பசங்க ரெண்டு பேரும் வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜே, இன்னைக்கு நம்ம ராஜா ராணி விளையாட்டு விளையாடலாமா? நான் ராஜாவா, நீ ராணியா? போடா, எப்பவுமே ராஜா ராணி விளையாட்டு தானா? இன்னைக்கு திருட போலீஸ் ஆடலாம், நான் திருட நீ போலீஸ் அப்படின்னு சொல்லி பசங்க சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இத சிச்சு காக்கா பார்த்துச்சு. பசங்க ரெண்டு பேரும் கூட ஒற்றுமையா இருக்கிறத சிச்சு காக்காவால பார்த்து அமைதியா இருக்க முடியல. பெரியவங்க கிட்ட தான் நம்ம பிளானு வேலை செய்யல, சின்ன பசங்க கிட்ட கூடவா வேலை செய்யாம போயிடும் அப்படின்னு சொல்லி உடனே பன்னு கிட்ட போய் சிச்சு, டேய் பன்னு, என்னடா இது? புஜ்ஜி உன்னை போலீஸா ஆக சொல்றா, அவ மட்டும் திருடியா? திருடனை விட போலீஸு ரொம்ப கம்மி தான் தெரியும்ல. அது மட்டும் இல்லாம அவ பாரு பெரிய பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கா. நீ தானே ராஜா, அந்த பொம்மை உன்கிட்ட தானே இருக்கணும். ஆமா இல்ல அத்தை, இருங்க அந்த பொம்மையை நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு பன்னு அங்கிருந்து போனான். புஜ்ஜி கையில இருக்கிற அந்த பெரிய பொம்மைய அவன் புடுங்கிக்கிட்டு, டேய் இது ஏன் பொம்மைடா, குடுடா. கொடுக்க மாட்டேன், இது ஏன் பொம்மை, அத்தை சொன்னாங்க. அப்படி ரெண்டு பேரும் அந்த பொம்மைக்காக அளவும் சத்தம் போடவும் ஆரம்பிச்சாங்க. அந்த சத்தத்தை கேட்டு மஹி, சோட்டு, டோனி மூணு பேரும் வெளியில வந்தாங்க. புஜ்ஜி என்னாச்சு, ஏன் அழற? அம்மா, பன்னு என் பொம்மைய புடுங்கிக்கிட்டான். பன்னு, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, பொம்மைய புஜ்ஜி கிட்ட கொடு. நான் கொடுக்க மாட்டேன், இந்த பொம்மை எனக்கு சொந்தம்னு அத்தை சொன்னாங்க. அத கேட்ட உடனேயே எல்லாரும் மறுபடியும் சிச்சு காக்காவை பார்த்தாங்க. சிச்சு காக்கா வசமா மாட்டிக்கிட்டா. அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதனால கொஞ்சம் தயக்கத்தோடவே, ஆ நான் அப்படி சொல்லல, பன்னு பொய் சொல்றான். நான் பசங்க நடுவுல சண்டையை மூட்டி விடுவேனா? என்ன மாதிரி நல்லவங்க இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. மகிக்கழகு கோவமா, சிச்சோ நடிப்ப நிப்பாட்டு, அசிங்கமா இருக்கு. பெரியவங்களுக்கு நடுவுல சண்டையை மூட்டி விடலான்னு பார்த்தேன், அது நடக்கல. அதனால சின்ன பசங்க நடுவுல சண்டையை மூட்டி விட பாக்குறியா? ஒரு அத்தையா இருந்துகிட்டு அண்ணன் குழந்தைங்க கிட்ட யாராவது இப்படி நடந்துப்பாங்களா? அதை கேட்டு சிச்சு ரொம்ப கோவமா, அம்மா எப்ப பார்த்தாலும் என்னைய பிடிச்சு கத்திக்கிட்டு இருக்க, அதானே இவளுங்க ரெண்டு பேரும் எப்ப இந்த வீட்டுக்கு வந்தாங்களோ அப்பவே நீ என்ன சுத்தமா மறந்துட்ட. நான் உன் பொண்ணுங்கிறதையே உனக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல. எப்ப பாரு துணி நல்லா சமைக்கிறா, சோட்டு வீட்டை சுத்தமா வச்சுக்கிறா, நான் உனக்கு எதுக்கும் வேலைக்காகாதவ அப்படிதானே நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிச்சு கோவமா அங்கிருந்து போயிட்டா. சிச்சு சொன்னதை கேட்டு அவங்க மூணு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அத்தை, உண்மையிலேயே ஒருவேளை சிச்சுவை நாம தள்ளி தான் வைக்கிறோமோ? இது இப்படி இல்ல, நாளைக்கு ஊர்ல விருந்து ஏற்பாடு பண்ணணும்ல, அந்த பொறுப்பு மொத்தத்தையும் நாம சிச்சுக்கிட்டேயே கொடுத்துடலாம். அப்போ அவளுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா? இது நல்ல யோசனைக்கா. அவ சமைச்சா மொத்த பேரும் அவளுக்கு தான் வரும், நாம அவளுக்கு உதவி பண்ணலாம். மைக்கழுகு இதுக்கு சரின்னு ஒத்துக்குச்சு. எல்லாரும் சிச்சு கிட்ட போய் விஷயத்த சொன்னாங்க. சிச்சு ஒத்துக்கல. அப்போ சமையல் பொறுப்பே உன்னோடதுதான், உன்னோட அதிகாரம் தான் அப்படின்னு சொன்னதுனால சிச்சு சந்தோஷப்பட்டு ஒத்துக்கிட்டா. சரி சரி, நான் சமைச்சா எப்படி இருக்கும்னு இந்த ஊரு நாளைக்கு பாக்கும் அப்படின்னு சொன்னா. அடுத்த நாள் காலையில விருந்து ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. துணி சோட்டு ரெண்டு பேருமே சிச்சு கிட்ட என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சிச்சு கால் மேல கால் போட்டு உக்காந்துக்கிட்டு ஒரு மகாராணி மாதிரி, ஆ துணி அந்த பாத்திரத்தை கழுவு, சோட்டு இந்த குழம்பு கொஞ்சம் பாரு அப்படின்னு அவ ஆர்டர் போட்டுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சமையல் முடிஞ்சுது. கடைசியா பாயசம் செய்யணும். ஆ துணி, பாயசத்துக்கு பால் கொண்டு வந்தியா?
ஆ சிச்சு, இதோ பால் கொண்டு வந்திருக்கேன் பாரு. சோட்டு, அந்த சர்க்கரை டப்பாவை கொடு. ஆ இந்த சிச்சு. சிச்சு காக்கா பாத்திரத்துல பாலை ஊத்தி அதை கொதிக்கும் போது துணிக்கும் சோட்டுக்கும் அவ வேற வேலை சொல்லி அங்கிருந்து அனுப்புனா. போங்க, வேற வேலை இருந்தா பாருங்க, இந்த வேலை எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன். அவங்க போனதும் சிச்சு காக்கா மனசுக்குள்ள மறுபடியும் ஒரு திட்டத்தை போட்டா. ஹம், இந்த சாப்பாட்டை நல்லபடியா செஞ்சு முடிச்சிட்டா நல்ல பேரு எனக்கு தான். ஆனா பாயசத்தை இப்ப நான் நல்லபடியா செய்ய போறதில்ல, அதை வீணாக்க போறேன். அப்போ கெட்ட பேரு துணிக்கும் சோட்டுக்கும் வரும். ஏன்னா பாலை கொண்டு வந்து கொடுத்தது துணி, சர்க்கரையை கொண்டு வந்து கொடுத்தது சோட்டு. வேணும் வேணும்னு இப்படின்னு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட இவங்கள நான் போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா வேணும் வேணும்னே பால் கொதிக்கும் போது அதுல சர்க்கரையை போடாம பக்கத்துல இருந்த உப்பை கொட்டிட்டா. நல்லா ரெண்டு டப்பா உப்பை கொட்டிட்டு பாலை கலந்துட்டு, ஆஹா இது பாயசம், நல்ல உப்பு உப்பு பாயசம் சூப்பரா இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பாயசம் தயாராச்சு. பாயசம் தயாராயிடுச்சு, வாசம் நல்லா இருக்குல்ல? ஆமா சிச்சு, ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்ச நேரத்துல ஊர்க்காரங்க எல்லாரும் வந்தாங்க. சிச்சு காக்கா வேணும் வேணும்னே எல்லாருக்கும் முதல்ல பாயசத்தை தான் ஊத்தி கொடுத்தா. முதல்ல இனி போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஊரோட தலைவியான லூசி புறாவுக்கு முதல்ல பாயசத்தை கொடுத்தா சிச்சு காக்கா. லூசி சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லி அந்த பாயசத்தை துப்பி, சிச்சி என்ன இது, இது பாயசமா? பாயசத்துல சர்க்கரை போட்டு கொடுத்து நான் பாத்திருக்கேன், நீங்க என்ன உப்பு போட்டு கொடுத்துருக்கீங்க? மத்தவங்களும் அந்த பாயசத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு, சீச்சி உப்பு, ஐயோ என் குரல் போச்சே அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. துணி சோட்டோட முகம் வாடி போச்சு. இந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கிட்ட சிச்சு காக்கா அழுற மாதிரி நடிச்சுக்கிட்டு மகிய பார்த்து அவ ரொம்ப சத்தமா, பாத்தியாமா ஊருக்காரங்க முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டாங்க உன்னோட ரெண்டு மருமகளுங்களும். இந்த துணி வேணும்னு கெட்டு போன பாலை கொண்டு வந்து கொடுத்தா, சோட்டு சர்க்கரைக்கு பதிலாக உப்பு கொண்டு வந்து கொடுத்துருக்கா, அதனாலதான் பாயசம் இப்படி ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க பாருமா. துணி சோட்டு ரெண்டு பேருமே நாங்க எதுவும் பண்ணல பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஊர்க்காரங்க எல்லாருமே துணி சோட்டு ரெண்டு பேரையுமே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சீச்சி, உங்க நாத்தனார் சமைக்கிறத அவளுக்கு நல்ல பேரு வரத உங்களால தாங்கிக்க முடியலையா அப்படின்னு கேட்டப்போ மகிக்கழுகு மட்டும் அமைதியா இருந்துட்டு சமையல் நடந்த இடத்துக்கு போய் பார்த்துச்சு. அங்க உப்பு டப்பா சர்க்கரை டப்பா ரெண்டுமே பக்க பக்கத்துல தான் இருந்துச்சு. அது ரெண்டுத்தையுமே மூடிய திறந்து மகிக்கழுகு பார்த்து அமைதியா வெளியில வந்துருச்சு. ஒரு நிமிஷம், என் மருமகளுங்க எப்பவுமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க. சிச்சு, நீ தானே பாயசம் பண்ண? ஆமா பண்ண, ஆனா அந்த உப்பு. வாய மூடு, என் மருமகளுங்க இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. சோட்டு கொண்டு வந்து கொடுத்தது தூளுப்பு, ஆனா அங்க காலியா இருக்கிறது கல்லுப்பு டப்பா. கல்லுப்பு டப்பா அங்க எப்படி வந்துச்சு? நம்ம மளிகை சாமான் வாங்கும்போது கல்லுப்பு வாங்க மாட்டோமே. தினமும் காலையில லெமன்ல கல்லுப்பு போட்டு குடிக்கணும்னு சொல்லி நீதான் இந்த கல்லுப்பு டப்பாவை ரூமுக்குள்ள வச்சுக்கிட்டு இருப்ப. அந்த கல்லுப்பு டப்பா இங்க எப்படி வந்துச்சு? சிச்சு காக்கா மாட்டிக்கிட்டா. அவ ரூம்ல அந்த கல்லுப்பு இருக்கிற விஷயம் மகிக்கழுகுக்கு தெரியும் அப்படிங்கறத அவ சுத்தமா மறந்துட்டா. இப்போ மறுபடியும் வசமா மாட்டிக்கிட்டதுனால அவளால தப்பிக்கவும் முடியாது. அதனால சிச்சு காக்கா அழுதுகிட்டே, ஆமா, நான் தான் கலந்தேன், நான் தான் வேணும் வேணும்னு கலந்தேன். இவங்க எல்லாரும் என் எதிரிங்க, இவங்கள யாரும் பாராட்டக்கூடாது, நீயும் அவங்கள திட்டணும், அதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு உண்மைய ஒத்துக்கிட்டா. சிச்சு காக்கா சொன்னதை கேட்டு ஊர்க்காரங்க எல்லாருமே அவளை சிச்சி அப்படின்னு துப்பிட்டு போயிட்டாங்க. மகிக்கழகுக்கு கோவம், கவலை, அவமானம் எல்லாம் ஒட்டுமொத்தமா வந்துச்சு. சிச்சு போதும், இன்னிலிருந்து நீ எனக்கு பொண்ணே கிடையாது, உன் முகத்தை பார்க்க எனக்கு விருப்பமே இல்லை, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு. அதை கேட்டு துணி உடனே மகியோட காலில் விழுந்து, வேண்டா அத்தை, அப்படி மட்டும் சொல்லாதீங்க, பாவம் சிச்சு எங்க போவா, அவ தெரியாம ஏதோ பண்ணிருப்பா. ஆமா அத்தை, அவ தப்பு பண்ணிருக்கா, ஆனா அவ நம்ம வீட்டு பொண்ணு, அவளை அப்படி அனுப்பிட முடியாது. அப்படி டுனு சோட்டு ரெண்டு பேருமே சிச்சு தப்பு பண்ணாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறத பார்த்து சிச்சுவுக்கு அறிவு வந்துச்சு. சிச்சு யாரை அழிக்க முயற்சி பண்ணாலும் அவங்க தான் இப்போ அவ பக்கத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடனே சிச்சு துணி அப்புறம் சோட்டு பக்கத்துல போய் நின்னு, அண்ணிங்களா என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை நான் ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாளா நீங்க தான் என் எதிரிங்கன்னு நினைச்சேன். நான் எவ்வளோ உங்களை பத்தி தப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேன்ல, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு ரெண்டு பேர் காலையும் விழுந்து அவ மன்னிப்பு கேட்டா. இங்க பாரு சிச்சு, நீ தப்பு தெரிஞ்சுக்கிட்ட, அதுவே போதும். இந்த வீடு உனக்கு சொந்தம். ஆனா பொண்ணு முக்கியம்னு சொல்லி மருமகளுங்களை என்னால தூக்கி போட முடியாது. எனக்கு நீங்க மூணு பேருமே ஒண்ணுதான். அன்னைக்கு சிச்சு காக்கா அந்த பாயசத்துல கலந்தது உப்பா இருந்தாலும் கூட அது ஒரு இனிப்போட தான் முடிஞ்சுது. அன்னையிலிருந்து சோட்டும் சிச்சும் துணி மூணு பேருமே ஒற்றுமையா இருந்தாங்க. பசங்களும் அதே மாதிரி தான் ஒற்றுமையோட பழகுனாங்க. இத பார்த்து மகிக்கழகு சந்தோஷப்பட்டுச்சு. குளிர்காலத்தில் இருட்டு கிராமம். கிராமத்துல குளிர்காலம் தொடங்கியாச்சு. பறவைங்க எல்லாருமே அவங்க கூட்ட கதகதப்பா வச்சுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திக்கிறது, நல்ல பெரிய போர்வையை இழுத்து போத்திக்கிறது, இப்படி எல்லாரும் தேவையான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கிராமத்துல ஒரு மூணு வீட்டுல மட்டும் நிலைமை இதுக்கு எதிர்மாறா இருந்துச்சு. அந்த மூணு வீடு வேற யாரதும் இல்ல, ஒன்னு டொனியோடது, ஒன்னு சிச்சுவோடது, இன்னொன்னு சோட்டுவோடது. அவங்க பிரச்சனை குளிர் இல்ல, அந்த குளிர்லயும் ஃபேன் வேணும் அப்படின்னு கேக்குற அவங்களுடைய பிள்ளைங்க தான். அது துணியோட வீடு. ராத்திரி ஒன்பது மணி. துணிக்குருவி ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு, தலையில மங்கி கேப் போட்டுக்கிட்டு, ஒரு பெரிய போர்வைய போத்திக்கிட்டு இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு நினைச்சாலோ இல்லையோ, டக்குன்னு சுவிட்ச் போட்ட சவுண்டு. அவ்வளவுதான். சுவிட்ச் போட்ட உடனேயே வீட்டுக்குள்ள ஃபேன் ஓட ஆரம்பிச்சுது. அடிக்கிற ஃபேன் காத்துக்கு போத்திக்கிட்டு இருந்த போர்வையே பறக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பறக்கிற போர்வையை இறுக்கமா புடிச்சுக்கிட்டு துணிக்குருவி சத்தமா, புஜ்ஜி என்னம்மா இது, எதுக்கு ஃபேன் போட்டிருக்க? அதுவும் அஞ்சாம் நம்பர்ல வச்சு இவ்வளோ ஃபாஸ்டா போடுறியே, இந்த காத்துக்கு என் உடம்பெல்லாம் வெறிச்சு போற மாதிரி இருக்கு. புஜ்ஜி ப்ளீஸ் ஃபேன் ஆஃப் பண்ணுமா.
அம்மா, உனக்கு குளிரா இருந்தா போர்வையை இழுத்து போத்தி படுத்து தூங்கு. எனக்கு பாரு புழுக்கமா இருக்கு, வேர்த்து வேற கொட்டுது. ஃபேன் இல்லனா என்னால தூங்க முடியாது, அது உனக்கு தெரியும்ல. புழுக்கமா? டிசம்பர் மாசத்துல எப்படி புஜ்ஜி புழுக்கமா இருக்கும்? வெளியில பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. உன் உடம்புக்குள்ள மட்டும் என்ன தனியா நெருப்பெரியுதா? ஆஃப் பண்ணுமா? ஆனா புஜ்ஜி கட்டில ஏறி நின்னுக்கிட்டு, இல்லம்மா ஃபேன் ஆஃப் பண்ண மாட்டேன், எனக்கு அனலா இருக்கு. நீ வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ராவா ரெண்டு போர்வையே போத்திக்கோ. Good night. பாவம் துணிக்குருவி, அட கடவுளே, இந்த பொண்ணாலே என் உயிரே போயிடுமோ என்னவோ. ஒரு பக்கம் குளிருது, இன்னொரு பக்கம் இந்த ஃபேன் காத்து வேற, எல்லாம் என் நேரம். சோட்டுவோட வீட்லயும் இதே சுச்சுவேஷன் தான். குளிர் தாங்க முடியாம சோட்டுக்கிளி அடுப்புக்கு பக்கத்துல போய் படுத்து தூங்கலான்னு பார்த்தா இந்த பக்கம் ஃபேன் போட்டாகணும் அப்படின்னு பன்னு ரொம்ப ஆடும். அப்போ பன்னு, அம்மா ஃபேன் போடு, இல்லைன்னா என்னால் தூங்க முடியாது, அப்புறம் சாப்பிடவும் மாட்டேன். டேய் பன்னு, அடம் பிடிக்காதடா, ஏற்கனவே குளிர்ல உடம்பெல்லாம் வரிச்சு போன மாதிரி இருக்குடா, இப்போ ஃபேன் போட்டா இன்னும் கஷ்டமாயிடும்டா, ஒரு நாள்டா. நோ நெவர், ஃபேன் ஓடிதான் ஆகணும், இல்லைன்னா ராத்திரி முழுக்க நான் கத்திக்கிட்டே தான் இருப்பேன். அம்மா ஃபேன், அம்மா ஃபேன் அப்படின்னு பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கும் பாரு. சோட்டு காது முடிக்கிட்டு, இந்த பாட்டை கேட்கறதுக்கு குளிர்ல நடுங்கினாலும் பரவாயில்லடா, இருடா ஃபேன் போடுறேன் அப்படின்னு ஃபேன் போட்டுச்சு. பாவம் சோட்டு கிளி ஃபேன் போட்ட உடனே போர்வையை இழுத்து போத்தி படுத்து தூங்கிட்டா. சிச்சுவோட வீட்டுல சிச்சுவோட வீட்டுல நிலைமை ரொம்ப மோசமா இருந்துச்சு. சின்ன ஃபேன் போட்டது மட்டும் இல்ல, ஃப்ரிட்ஜில் இருந்து சில் வாட்டர் எடுத்துட்டு வந்து குடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ சிச்சு காக்கா, டே சின்னு, உனக்கு என்ன பைத்தியமாடா, சில்லுன்னு தண்ணி குடிக்கிற? இந்த ஃபேனோட ஸ்பீட்டையாவது கொஞ்சம் குறைக்கலாம்ல? ஆமா, ஃபேன் ஸ்பீட் குறைக்க முடியாது. ஸ்பீடு கம்மியாச்சுன்னா கொசு வரும். கொசு வந்து எனக்கு அடிச்சதுன்னா எனக்கு டெங்கு வரும். டெங்கு வியாதி வந்து நான் ஹாஸ்பிட்டலில் படுக்கிறது தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? உன்னை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுல எனக்கு விருப்பம் இல்லடா. ஆனா நீ போடுற இந்த ஃபேனால நான் தான் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகும் போறேன். நீயும் உன்னோட ஃபேனும். சிச்சு காக்கா கோவப்பட்டு உடனே போய் அந்த ஃபேனை ஆஃப் பண்ணான். ஆனா சின்ன காக்கா மறுபடியும் போய் அந்த ஃபேனை ஆன் பண்ணான். இப்படி அம்மா பிள்ளைக்கு நடுவுல சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. கடைசியில ஜெயிச்சது சின்னதான். சிச்சு காக்கா குளிர்லயே போய் நடுங்கிக்கிட்டே படுத்துக்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் காலையில மூணு அம்மாக்களும் தண்ணி எடுக்கிறதுக்காக கிணத்துக்கிட்ட வந்தாங்க. எல்லார் கண்ணும் செவந்து போயிருந்துச்சு, முகம் வாடி போயிருந்துச்சு. ராத்திரி முழுக்க தூங்க முடியலங்கிறதுனால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ துணி, என்ன சிச்சு கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு, ராத்திரி சரியா தூங்கலையா? தூங்குறதா? அது என்னோட டிக்ஷனரியே இல்ல. என்ன பண்றது, என் புள்ள சின்னு நேத்து நைட்டு ஃபேன் போட்டு விட்டுட்டானே, என்னால அந்த ஃபேன் காத்துல சத்தியமா தூங்கவே முடியல துணி. ம், எங்க வீட்டுல பண்ணுவும் அப்படிதான், ஃபேன் போடலனா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சான். அவன் வயித்த நிரப்புனா நான் குளிர்ல நடுங்கி படுத்துதானே ஆகணும்.
என் பொண்ணு புஜ்ஜி மட்டும் என்ன பண்றா? அவளுக்கு புழுக்கமா இருக்காமா. டிசம்பர் குளிர்ல புழுக்கமா இருக்குன்னு சொன்ன நம்ப முடியுதா? இந்த பிள்ளைங்களுக்கு என்னதான் ஆகுதோ என்னவோ. இப்படியே போச்சு நம்ம குளிர்ல படுத்த படுக்கையாதான் இருக்கணும். அப்போ சிச்சு காக்கா கோவமா ஆகாயத்தை பார்த்து, ஆனா கண்ட நேரத்துல கரண்ட் எடுப்பானே, வெயில் காலத்துல புழுக்கமா இருக்கும் போதெல்லாம் கரண்ட் எடுத்து நம்மள இன்னும் சாகடிப்பான். இப்ப மட்டும் கரண்ட்டை அப்படியே வச்சிருக்கான் பாரு இந்த ஈபிக்காரன். கடவுளே, பவர் கட் ஆகணும். சிச்சு சொன்னதை கேட்டு எல்லாரும் சிரிச்சாங்க. ஆனா மனசுக்குள்ள அவங்களும் அதை தான் வேண்டிக்கிட்டாங்க. ஆனா அன்னைக்கு ராத்திரி நேரம் அவங்க வேண்டுதல் அந்த கடவுளோட காதுல விழுந்துச்சோ என்னவோ தெரியல. சரியா ஒன்பது மணிக்கு பசங்க எல்லாரும் ஃபேன் போட்டு தூங்கலான்னு வரும்போது பட்டுன்னு கரண்ட் போயிடுச்சு. ஊர் முழுக்க இருட்டுல முழுகி போயிடுச்சு. ஃபேன் மெதுவா சுத்தி ஆஃபும் ஆயிடுச்சு. அதை பார்த்து துணி மனசுக்குள்ள ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அப்பாடா, கரண்ட் போச்சு, இன்னைக்கு என் பொண்ணு எப்படி ஃபேன் போடுறான்னு நானும் பாக்குறேன். இந்த பக்கம் சிச்சு சோட்டுவோட வீட்லயும் அதே நிலைமை தான். ஆனா உண்மையை சொல்லணும்னா அப்பதான் பிரச்சனையே தொடங்குச்சு. கதவு ஜன்னல் எல்லாம் சாத்தி வச்சதுனால வீட்டுக்குள்ள ஒரு புழுக்கமா இருந்து பசங்களுக்கு உண்மையிலேயே அனலா தான் இருந்துச்சு. அவங்களால அந்த அனலை சமாளிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கவும் முடியல. வெளியில பனி பொழிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கதவு ஜன்னல் மூடியே இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள கதகதப்பா இருந்துச்சு. அம்மா, கரண்ட் போயிடுச்சு, ஃபேனு நின்னுடுச்சு, எனக்கு காத்து வர மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப புழுக்கமா இருக்கு. கரண்ட் போனா நான் என்ன பண்ண முடியும் புஜ்ஜி? வா வந்து படு. இல்ல, என்னால படுக்க முடியாது, எனக்கு இங்க படுத்தா வேர்த்து கொட்டும் அப்படின்னு சொல்லி புஜ்ஜி அழ ஆரம்பிச்சா. சின்ன பொண்ணோட வீட்லயும் இதே தொல்லைதான். அம்மா, எனக்கு காத்து வேணும், ரொம்ப புழுக்கமா இருக்குமா அப்படின்னு பசங்க அழுவுறத பார்த்து அம்மாக்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அவங்களுக்கு குளிர் எடுக்குது, ஆனா பசங்களுக்கு புழுங்குது. இப்ப என்ன பண்றது? இனி வேலைக்காகாது, இவங்க தொல்லை தாங்க முடியாது அப்படின்னு துணி ஒரு விளக்கை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தா. அதே நேரத்துல தான் சிச்சு சோட்டு ரெண்டு பேருமே விளக்கை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க. அவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து வந்து நின்னாங்க. துணி தொல்லை தொடங்கிடுச்சு, வெளியில இப்படி பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா ம் ஆனா இவங்களுக்கு உள்ள ரொம்ப புழுங்குதாமா, என்ன பண்றது அப்படின்னே புரியல. சில்லுன்னு காத்து வீசுச்சு. அந்த காத்து துணியோட முகத்துக்கு அடிச்சுது. அது துணிக்கு ரொம்ப நல்லாவும் தான் இருந்துச்சு. ம் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. பசங்களை எப்படியும் உள்ள வேர்க்குதுங்கிறாங்க, வெளியில சில்லுன்னு தானே இருக்கு, இந்த சில்லு காத்து அவங்களுக்கு போதுமானது தானே. பேசாம அவங்க கட்டில கொண்டு வந்து வெளியில போட்டுடலாம், அவங்க வெளியிலயே வந்து படுத்துக்கிட்டோம், அப்ப அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாம உள்ள படுத்துக்கலாம். டோனி, இந்த ஐடியா சூப்பர். வெளியில நல்லா சில்லுன்னு தான் இருக்கு, பசங்க சந்தோஷமா வந்து படுத்துப்பாங்க, நாம உள்ள படுத்துக்கலாம். அப்படி அவங்க மூணு பேரும் முடிவு பண்ணி வீட்டுக்குள்ள இருந்து பசங்களோட மூணு கட்டிலையும் கொண்டு வந்து அவங்க வீட்டு வாசல்ல போட்டாங்க. பசங்களையும் கூப்பிட்டாங்க. புஜி வா, வெளியில எவ்வளவு சில்லுன்னு இருக்கு பாரு, இங்க படுத்துக்கிட்டா ஃபேன் காத்தை விட அதிகமா காத்து வீசும். சின்ன பன்னு புஜ்ஜி மூணு பேரும் வெளியில வந்தாங்க. வெளிய வாசல்ல சில்லுன்னு காத்து வீசும் போதுதான் அவங்களுக்கு உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு.
அப்பாடா அம்மா, எவ்வளவு நல்லா இருக்கு. ஃபேன் காத்தை விட இந்த காத்து தாம்மா நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்குமா. ஆமா ஆமா, ஆகாயத்துல நட்சத்திரம் கூட நல்லா தெரியுது, எனக்கு இங்க இருக்க பிடிச்சிருக்கு. ஆமா ஆமா, உள்ள புழுங்குது, அதுக்கு இதுவே பெட்டர் தான் அப்படின்னு சொல்லி பசங்க மூணு பேரும் வந்து படுத்துட்டாங்க. அம்மா அங்க அவங்க பக்கத்துலயே விளக்கு வச்சு பசங்களுக்கு கொசு கடிக்காம இருக்கிறதுக்காக சுத்திலும் வலையும் போட்டு விட்டாங்க. சரி பசங்களா, நீங்க இங்க படுத்துக்கோங்க, நாங்க உள்ள போய் படுத்துக்கிறோம், குட் நைட் அப்படின்னு சொல்லி அம்மாக்கள் மூணு பேருமே வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு ஃபேன் சத்தம் இல்லாம குளிரும் இல்லாம நல்லா கத கதப்பா போர்வை இழுத்து பொத்தி தூங்கிட்டாங்க. பசங்க மூணு பேரும் வெளியில நல்லா குளிர்ல தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாளும் கூட ராத்திரியில கரண்ட் போயிடுச்சு. அதனால நேத்து மாதிரியே பசங்க எல்லாரும் வெளியில வந்து கட்டில் போட்டு படுத்து தூங்குனாங்க. அம்மாக்கள் எல்லாருமே வீட்டுக்குள்ள படுத்து தூங்குனாங்க. வெளியில படுக்கிறது பசங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சோ உள்ள குளிர இல்லாம படுக்கிறது அம்மாக்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஒரு நாள் சாயந்தர நேரம் சிச்சு சோட்டு துணி மூணு பேருமே வீட்டு வாசல்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வந்த மகிக்களுக்கு அவங்கள பார்த்து அவங்க பக்கத்துல வந்துச்சு. அட என்ன மூணு பேரும் ஏதோ சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் ஓகே தானே? அதுக்கு துணிக்குருவி, எங்க நல்லா இருக்கிறது மகி, ராத்திரியில இப்பெல்லாம் கரண்ட் போய்கிட்டு இருக்கு, பசங்க வேற புழுக்கமா இருக்குன்னு வெளியில வந்து படுத்துக்கிறாங்க, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஓ, கரண்ட் போறத பத்தியா? டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏதோ பிரச்சனையாமா, அதான் கரண்ட் போய்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு டிரான்ஸ்ஃபார்மரை சரி பண்ணிட்டாங்க, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு ராத்திரியில இருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கரண்ட் இருக்கும், சந்தோஷமா படுத்து தூங்குங்க. மகிக்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன் அப்படின்னு சந்தோஷமா அங்கிருந்து போச்சு. ஆனா அதை கேட்டதும் அம்மாக்களுக்கு மறுபடியும் பயம் வந்துருச்சு. ஐயோ துணி கேட்டியா, இன்னைக்கு ராத்திரி கரண்ட் இருக்குமா அப்படின்னா? அப்படின்னா என்ன, நம்ம பிள்ளைங்க மறுபடியும் ஃபேன் போட்டு படுக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ராத்திரி நமக்கு தூக்கம் போக போகுது. கடவுளே இந்த கரண்ட்டு. ஆமா சிச்சு, இந்த பிள்ளைங்க வீட்டுக்குள்ள வந்தா ஃபேன் ஸ்பீடா அஞ்சுல வச்சிருவாங்க. நம்ம என்னதான் போர்வையை போத்திக்கிட்டாலும் குளிரும். என்ன ஆக போகுதோ அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி நேரம் தெருவிளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்குள்ளாரையும் லைட்டு ஃபேன் எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. துணி பயந்துகிட்டு இருந்தா. அப்பதான் சரி படுக்க வரலான்னு வந்து பார்த்தா புஜ்ஜி கட்டில உக்காந்துக்கிட்டு இருந்தா. துணி பயந்துகிட்டே, புஜ்ஜி கரண்ட் இருக்குல்ல, ஃபேன் போட்டுக்கோ. ஆனா புஜ்ஜி கட்டில விட்டு இறங்கி அவருடைய போர்வையும் தலகணி எடுத்துக்கிட்டு, வேண்டாமா, இங்க படுக்கிறத விட வெளியில படுத்து தூங்குறது எனக்கு பிடிச்சிருக்கு. நான் சின்ன பண்ண மூணு பேருமே வெளியிலேயே போய் படுத்துக்கிறோம். நீங்க பேசாம வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கோங்க, இங்க உங்களுக்கு சரியா இருக்கும். துணி ஆச்சரியமா, இல்ல புஜ்ஜி, வெளியில குளிரா இருக்கும்ல. அத நம்ம எங்களுக்கு வேணும், உள்ள புழுங்குது, வெளியில குளிரா இருக்கு. இங்க ஃபேன் காத்து கூட அவ்வளோ நல்லா இருக்கிறது இல்ல, ஆனா வெளியில இயற்கை காத்து. அப்பதான் சின்ன பனுவோட குரலும் கேட்டுச்சு. ஆண்டி, நாங்க வெளியில படுக்க ஏற்பாடு பண்ணிட்டோம், புஜ்ஜிய அனுப்புங்க.
ஆமா ஆண்டி, கரண்ட் இருந்தாலும் எங்களுக்கு உள்ள படுக்கிறதுல விருப்பம் இல்ல. துணி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டா. அவ வேகமா ஓடி போய் சோட்டு சிச்சுக்கிட்டையும் இந்த விஷயத்த சொன்னா. அதை கேட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பாடா, நாம தப்பிச்சோம். பசங்க வெளியே படுக்கிறாங்க, நாம உயிர் தப்பிச்சோம். அப்படி அன்னைக்கு ராத்திரி கரண்ட் இருந்தாலும் பசங்க மூணு பேரும் கைத்துக்கட்டுல போட்டுக்கிட்டு ஆகாயத்துல நிலாவை பார்த்துக்கிட்டே படுத்து தூங்குனாங்க. அம்மாக்கள் மூணு பேருமே பசங்களை வெளியில படுக்க வச்சு அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்து போர்வையை போத்து தூங்குனாங்க. அப்படி அந்த குளிர்காலம் முழுக்க பறவைங்களோட கிராமத்துல அம்மாக்களுக்கு தொந்தரவு கொடுக்காம பிள்ளைங்க எல்லாரும் வெளியில வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க. அம்மாக்களும் குளிர் கஷ்டம் எதுவுமே இல்லாம போர்வையை போத்திக்கிட்டு அழகா வீட்டுக்குள்ளாரையே படுத்து சந்தோஷமா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க.